ஹாமில்டன் நகர மையத்தில் ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் காயமடைந்தனர். கனடாவின் ஹாமில்டன் நகர மத்தியில் அதிகாலை நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 80க்கும் மேற்பட்ட ரவுண்டுகள் சுடப்பட்டதாகவும் இதில் மூவர் காயமடைந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். சனிக்கிழமை அதிகாலை 12:50 மணியளவில் போவன் ஸ்ட்ரீட் மற்றும் ஜாக்சன் ஸ்ட்ரீட் ஈஸ்ட் பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் 3 பேரை மீட்டு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக இருந்ததாகவும் தற்போது அவர் சீரான நிலையில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திலிருந்து 80க்கும் மேற்பட்ட துப்பாக்கி ரவைகளின் உரைகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த சம்பவத்தில் பல கைத்துப்பாக்கிகள் மற்றும் அசால்ட் ரைபிள்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் எனவும் போலீசார் நம்புகின்றனர். இந்த துப்பாக்கிச்சூடு ஒரு பாரின் வெளியே நடந்ததாக போலீசார் உறுதிப்படுத்தினர். இந்த சம்பவம் குறிப்பிட்ட சிலரை இலக்கு வைத்து நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.